வான் சிறப்பு.
வான் சிறப்பு.
வான் சிறப்பு.
வான் சிறப்பு அதிகாரம் படிக்கிறோம். அதுல எத்தனை அதிகாரம் படிச்சாச்சு? எத்தனை குறள் படிச்சாச்சு?
ஆறு.
ஆறு குறள்.
ஆறு.
ஆறு குறள் படிச்சிட்டீங்க என்ன?
ஆம்.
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 அந்த ஆறுல அ- அ- உங்களுக்கு ஆறுன்னு சொல்ல தெரியுமோ?
ஆம்.
ஆம்.
ம். எல்லாம் ஞாபகத்துல இருக்கும் எல்லாருக்கும்?
ஓம்.
ஆம்.
எல்லாரும் எல்லாருக்கும் ஞாபகத்துல இருக்கு.
ஆம்.
ஆம்.
சரி, அப்ப நான் எதுக்கும் இப்ப சொல்லி தந்துட்டு தான் பிறகு கேட்க போறோம் என்ன?
ஆம்.
ஆம்.
ஆம் டீச்சர்.
தேசிகன ஞாபகத்துல இருக்கும் அப்போ?
ஆம்.
எல்லாத்தையும் சொல்லணும் அப்போ.
ஓம்.
ஆ ஆ, சரி, இப்ப இன்றை- இப்ப இன்றைக்கு சொல்ல வேண்டிய குறள்
ஏழாவது.
ஏழாவது எட்டாவது.
ஏழாவது. ஏழாவது வடிவா கேளுங்கோ. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகி விடின். மகிஷோ விளங்கவில்லை. பெரியாக்களுக்கே சி- சில பல விளங்கா. சரியோ? அப்ப சி- நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு தான். ஆனா நீங்கள் எல்லாரும் கூட கெட்டிக்காரர்கள், கெட்டிக்காரரா இருப்பீங்க எல்லாரும். ஏன் பெரியாக்களை விட?
இந்த
இப்ப பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க இருக்கிறபடியா உங்களோட மூளை என்ன செய்யும்?
வேலை செய்யும்.
வளர்ந்து கொண்டு.
வேலை செய்யும்.
கூட வேலை செய்யும். அப்ப நீங்க பெரியாக்களை விட நீங்கள் வடிவா விளங்கி கொள்வீங்க ஈஸியா, இல்லையோ?
ஓம்.
ஆ அப்ப வடிவா கேளுங்கோ.
ஆம்.
நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். குன்றும் என்றால் என்ன? குன்றும்.
கூடாது.
ம்?
கூடாது.
குறையும். சரியோ? குன்றும் என்றால் குன்றும் என்றால் என்ன?
குறை.
குறையும்.
குறையும். அப்ப நெடுங்கடலும் என்றால் என்ன? நெடுங்கடலும்
அது கடல்.
கட
பெரிய கடல்.
பெரிய பெரிய
நெடுங்கடல் என்றால் என்னது?
பெரிய கடல்.
பெரிய கடல்.
பெரிய கடலும் தன் நீர்மை குன்றும் என்றால் என்ன? நீர்மை என்றால் என்ன?
தண்ணீர்.
தண்ணி.
நீர்.
ஆஹ் நீர்.
நீர்.
நீர்மை என்று சொல்லி சொன்னால் இப்ப எதை சொல்லுவோம்? நீர்மையா இருக்கும். த- இப்ப ஸ்பொஞ்ச தண்ணிக்குள்ள போட்டால் அந்த ஸ்பொஞ்ச் எப்படியானதா இருக்கும்?
தண்ணியா
நீர்.
நீர்மை, நீர்மை இருக்கும். வெட் என்று சொல்லலாம் இல்லையோ?
ஓம்.
ஆம்.
அப்ப அந்த நெடுங்கடலும் அந்த நீர்மை, அதன் இயற்கையான வளங்கள் எல்லாம் இல்லாம போயிருக்கு. அதாவது கடலண்டா என்ன இருக்கணும்? அதுல தண்ணி இருக்கணும்.
தண்ணி.
கடலண்டா என்ன இருக்கணும்?
தண்ணி.
தண்ணி.
தண்ணி. அப்ப அந்த தண்ணின்ற இது தன்மை என்னவா இருக்கும்? இல்லாமல் குறைஞ்சு கொண்டு
போயிருக்கும்.
போம்.
போகும். எப்பொழுது என்று சொல்லி சொன்னால் கேளுங்கோ. தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். தடிந்தெழிலி தான் நல்கா
ஆகிவிடும்.
தாகி விடின் என்றா இப்ப மழை பெய்யுற தன்மையும் சொல்லப்படுது. இப்ப மழை எப்படி பெய்யுது?
தடிந்தெழுதேண்டா மேலே இருந்து முகில் கீழே வந்து தண்ணியில் எடுத்துட்டு போகுது. தெரியும் தானே மழை எப்படி வர்றதுண்டு?
ஆம்.
தெரியும். தேசிகனே தெரியுமோ தெரியாதோ மழை எப்படி பெய்யுறதுண்டு?
ம், தெரியும்.
தெரியும். எப்படின்னு சொல்லுங்க. அதான் இங்க சொல்லப்படுது. எப்படி மழை பெய்யுது?
கடலிலிருந்து தண்ணி மேலே போய்.
தண்ணிய மேலே எடுக்குது. எப்படி எடு போகுது தண்ணீர்? வெப்பத்தின் சூரிய வெளிச்சத்தின் வெளி வெப்பத்தின் காரணமாக என்ன நடக்குது? தண்ணி மேல நீராவியா போகுது.
மேல
கடல்ல இருக்கிற தண்ணி எல்லாம்
நீர்.
ஆவியா போகுது. என்ன நீராவி என்ன என்ன தெரியுமோ?
ஆம். அந் கடல் சூடா இருக்கும்போது அது
இல்ல இல்ல, நீர் ஆவியா போறதுன்றா என்ன போ தண்ணி நீங்கள்
கேஸ்.
உயி உயிரா?
அப்பா. ஆ.
ஆம்.
அப்ப நீங்கள் தண்ணிய என்ன செய்யக்குள்ள, தண்ணியை கொதிக்க வைக்கக்குள்ள என்ன போகுது மேலுக்கு?
ம்.
தண்ணி எல்லாம் கொதி மேல அந்த இதா ப- போகும் இல்லோ, புகை புகை மாதிரி தண்ணிக்கு
ஆம்.
ஆவி.
ஆம்.
ஆவி, அதுக்கு பேர் ஆவி, உயிர். ஆ அப்ப அந்த தண்ணி தண்ணி தான் ஆவியா போகுது.
ஆம்.
அப்ப தண்ணி ஒ- ஒன்றின்ற எ- எ- எத்தனை நிலை இருக்குது?
ம், உண்டு.
திரவம், திண்மம், வாயு. ஒரு பொருள் என்ன நிலையில இருக்குது எப்பவும்? மூன்று நிலை. சயின்ஸ்ல தெரியும் தானே உங்களுக்கு?
ஆம்.
திண்மம். திண்மம் என்றால் என்ன? ஐஸ் கட்டியா இருக்கும்.
ஆ ஆம்.
சரியோ? ஐஸ் கட்டியா இருக்கிறது
துன்பம்.
திண்மம்.
ம்.
திரவம் என்றால் என்ன?
தண்ணியா இருக்கு.
தண்ணீர் குடிக்கிறது.
தனியா.
நாங்க குடிக்கிற லிக்விட் என்ன?
ஆம்.
ஆம்.
ஆ அப்ப அஹ், இது திண்மம் என்றால் என்ன? சொலிட்.
சொல்லிட்டு.
சொல்லிடு.
ஆ நீராவி என்றால் என்ன? காஸ்.
காஸ்.
க
அப்ப தண்ணிக்கு இல்லை எந்த ஒரு பொருளும் மூன்று நிலையில இருக்கும். அதாவது திரும்பி அந்த நிலையில் மாறிக்கொண்டிருக்கும் இல்லையோ?
ஆ.
ஆம்.
ஆம்.
ஆ அப்ப இந்த தண்ணி அப்ப கடல்ல இருக்க எப்படி இருக்குது? நீராக திரவமா இருக்குது, நீரா இருக்கு. அப்ப மேல வெப்பத்தின் காரணமாக எந்த நிலையை அடையுது? வாயு நிலை அடையுது, நீராவியாகுது. என்ன செய்யுது?
நீராவி.
நீராவி.
நீராவியாக வருகிறது.
நீராவியாகி மேல போய் முகில் மேல போக என்ன நடக்கும்?
ஆவி.
குளிரும்.
அதோட
அங்க போய் தூசுகள் இல்ல ஆவியாகி தூசுகள் ம- வளிமண்டலத்தில் எல்லாத்தோடையும் கலந்து கொஞ்சம் குளிர்மை அடைந்து நீராவி பேந்து போய் கொஞ்சம் குளிர்மை அடை குளிர்மை அடைந்து அந்த எங்க ஓசோன் மண்டல மண்டலம் உங்கள் படிச்சிருப்பீங்களோ?
ம். குளிர்மையடைந்து. ஆம்.
அங்க போய் அதில் உள்ள தூசு மண்டலங்களோட எல்லாம் சேர்ந்து திருப்பி கொஞ்சம் குளிர்மை அடைந்து நீராயிருந்து பேந்து முகிலா முகிலா மாறி இருக்கும் எல்லாம்.
ஆம்.
ஆம்.
அப்ப அதை அடிபட்டு அடிபட்டு அந்த நீரின் வெயிட் கூட அது திருப்பி மழையா கீழே அது வந்து அப்படியே மழையா உங்களுக்கு பெய்யுது. ஆனால் தண்ணி எங்க எடுத்தது?
கடல்
கடலில் இருந்து.
கடலில்
கடலுக்குள்ள எடுத்தது. கடலுக்குள்ள எடுத்த தண்ணி திருப்பி வந்து அந்த கடலுக்குள்ள பெய்யாமல் விட்டால் அந்த கடல் என்ன நடக்கும்?
அழிந் இருக்கா
போய்விடும்.
கடலுமே வற்றி போயிடும். கடலே
வற்றி போயிடும்.
வற்றி போய்
வற்றி போயிடும். அப்ப இதைத்தான் இங்க சொல்லப்படுது. அப்ப ஒன்று மழை பெய்கிற விதத்தை இங்க சொல்லப்படுது. ஒன்று என்ன சொல்லப்படுது? மழை பெய்கிற
வித
விதம்.
விதத்தை சொல்லப்படுது. ரெண்டாவது என்ன? தான் கொடுத்த ம- மழை மழையை கொடுத்த அந்த கடலே, மழையை கொடுத்த
கடல்
கடல்.
மழைக்கு தண்ணியை கொடுத்த கடலுக்கே கடலே வத்தி போடும். சரியோ? தண்ணியை மழைக்கு கொடுத்த கடலே வத்தி போடும்னு சொல்லி சொன்னால் அப்ப இவ்வளவு ஒரு கொஞ்சம் அதாவது என்ன ஆபத்தான நிலை. என்னத்துக்கு ஆபத்து? பூமிக்கு.
பூமி.
பூமிக்கு ஆபத்து எப்படி வரும்?
ஆபத்தான
கடலே வத்திட்டால் உலகத்துல என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்யல. அது கடல் கட்டாயம் உங்களுக்கு கடலும் தேவையில்லோ.
ஓம்.
ஆம்.
ஆஹ் அப்ப கடலுமே வ- வற்றி போடும். அப்போ முதல்ல என்ன சொன்னது? புல்லு கூடி காண முடியாது. புல் இல்லைன்னு சொல்லி சொன்னால்
காணாமலா
காணாமல்.
ஆ, எந்த உயிரினங்களுமே இல்லை. புல்லே இல்லைன்னு சொல்லி சொன்னால் புல்ல சாப்பாட்டை சாப்பிடுற எந்த உயிரினங்களும்
இல்லை.
இல்லை.
இல்ல. அது மட்டும் இல்ல, இந்த பெரிய எங்களை சூழ இருக்கின்ற பெரிய அந்த கடலுமே வற்றி போயிடும்.
இரு
அப்ப எல்லாமே வறட்சியா போயிடும் என்றதான் சொல்றது. வறட்சி என்ன தெரியுமா? என்னண்டு
இல்லாமல் போய்விடும்.
வறட்சி என்றால் என்னம்மா? ட்ரை, செக் என்ன?
ஆம்.
அப்ப எல்லாமே வறண்டு போடும்.
ஆம்.
ஒரு நீர்த்தன்மை எதுவுமே இருக்காமல் போகும் என்று சொல்லப்படுது இங்க. சரியோ?
ஓம்.
ஆம்.
வளங்கு. அப்ப இனி திருப்பி குறளை சொல்லுங்க கேளுங்கோ. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் என்றால் என்ன?
பெரிய கடலும் அ மழை பெய்யாட்டில் அது அ வாடி.
நான் மழை பெய்யாட்டையான்னு சொல்லப்படு சொல்லலை. நான்
ஆ அது
டீச்சர் சொல்றதை மட்டும் பதில சொல்லுங்க. என்ன சொன்னது? நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். தன் தன்மையை மடை, அதாவது கடலின் தன்மை என்ன? நீர் இருக்கிற தன்மை, அந்த தன்மை குறையும். என்னது? நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் என்றால் என்ன?
கடலில் இருக்கும் நீர் குறையும்.
நீர்.
நீர்த்தன்மை, நீர்மை
அ நீர்மை குறையும்.
குறையும். ஏனென்றால், இப்பதான் என்ன சொல்லப்படுகிறது? ஏனென்றால் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின் என்றால் என்ன? தான் அப்படியே கீழே வந்து, எப்படி வந்தது? ம- மழை பெய்கிறது, முகில் வந்து மலைப்பகுதியில் அந்த குளிர்மையான இடத்துல வந்து அப்படியே முட்டி கடல்ல இருந்து தண்ணியை எடுத்துக்கொண்டு போகாமல் விட்டால் என்ன நடக்கும்?
மழை பெய்யாது.
அது அ மழை பெய்யாது.
வந்து தண்ணியை கீழே எடுத்துக்கொண்டு போய் திருப்பி கொண்டு வந்து மழை பெய்யாம எடுத்துக்கொண்டு போகாமட்டால் என்ன நடக்கும்? மழை பெய்யாது பெய்யாது.
மய மழை பெய்யாது.
அப்ப அப்படி கொண்டு போனது மழையே திருப்பி கொண்டு வந்து வந்து பெய்யாட்டில் எல்லாமே வறட்சியா போய்விடும்.
போயிடும் போய்விடும்.
உம் அப்ப வடிவா இனி சொல்லி ஒருக்கா ஒருக்கா சொல்றேன். இப்ப இந்த கடைசியா தான் கேட்பேனா.
ம்.
வடிவா மைண்டுக்குள்ள போடுங்கோ. என்ன சொல்லப்படுது? நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும். ஏன் தடிந்தெழிலி தான் நல்காத ஆக்கிவிடின். சரியோ? மைண்டுக்குள்ள போட்டுட்டீங்களோ? பிறகு இருக்கா திருப்பி சொல்லுவோம். இப்ப அடுத்த குறளை கேளுங்கோ. அது கொஞ்சம் ஈஸி இல்லை, இதுவும் ஈஸி, பட் சொல்றேன். சிறப்பொடு பூசனை செல்லாது. சிறப்பொடு பூசனை செல்லாது. ரெண்டா விளங்கிச்சோ? எட்டாவது. இப்ப எத்தனாவது குறள் சொல்றோம்?
எட்டாவது.
எட்டாவது.
எட்டாவது. சிறப்பொடு பூசனை செல்லாது. பூசனை என்றால் என்ன? எங்க நடக்கிறது பூசனை?
கோயில்.
உம் எங்க நடக்கிறது பூசனை?
கோயில்.
கோயில்.
கோயில்ல பூசை நடக்காது. சிறப்பொடுன்னு சொன்னா சிறப்பு பூசை என்ன? திருவிழாக்கள்.
திருவிழா.
விசேஷ பூசை எது? திருவிழாக்கள். இப்ப சொல்லுவோமே தீபாவளி இல்ல இன்றைக்கு இன்றைக்கு தீபாவளி உங்களுக்கு என்ன
ஓ.
ஆம்.
பாத்தீங்களா? ஹாப்பி தீபாவளி ஏன் எல்லாருக்கும்
ஆம், நன்றி உங்களுக்கும் ஹாப்பி
நன்றி.
நன்றி.
தீபாவளி.
அப்போ அப்ப இன்றைய போல தீபாவளி போல அங்க கோயில்ல பூசைகளும் செய்யல. அதெல்லாம் சிறப்பு பூசை. அதுல
சிறப்பு பூசை.
சிறப்பு பூசை.
சிறப்பு
சிறப்பு பூசை. சிவராத்திரி சிறப்பு பூசை. நவராத்திரி
சிறப்பு
சிறப்பு
சிறப்பு பூசை.
சிறப்பு
அப்ப சிறப்பொடு பூசனை. பூசனை என்று சொல்லி சொன்னால் என்ன? வளமையா செய்யற ஒவ்வொரு நாள் நடக்கிற பூசைகளும் நடக்காது. சிறப்பான பூசைகளும் நடக்காது. மற்றது என்ன? வளமையா நடக்கிற பூசையும்
நடுக்காடு.
நடக்காது.
நடக்காது. செல்லாது என்றால் நடக்காது. கேளுங்கோ. வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு என்று சொல்லி சொன்னால் வானம் வரக்கு மேல் என்றால் என்ன?
வானத்தில் மழை.
ஆஹ் வானம் வரக்கு மேல் மழை, வானத்திலிருந்து மழை
வராமல்.
நாமல்.
விட்டால் வானோர்கள் யார்?
விட்டால்.
வானோர்கள் அஞ்சு பேர்.
அ
இந்திரன், தேவ அக்கினி, வாயு பகவான், அஞ்சு பேர் தெரியும் தானே உங்களுக்கு? முக்கியமான இருக்கிற அது உங்களுக்கு தெரியும் தானே?
ம். ஆம்.
முதல்ல படிச்சிருக்கோம். ஆ அக்கினி பகவான், வாயு பகவான்.
ம்.
அக்கினி என்றால் யார்?
நெருப்பு.
ஆஹ்
அ இந்திரன், வாயு பகவான்.
வாயு பகவான்.
காற்று.
இந்திரன் மலைக்கு வர்ண பகவான். அடுத்தது பூமாதேவி பூமி.
ம், ம்,
அடுத்தது யார்? கங்காதேவி. யார் கங்கை? தண்ணி, கடல்ல ஒரு ஆறு. சரியோ?
ஆ,
அப்ப அவைகளுக்குமே நடக்க வேண்டிய சிறப்பு பூசைகள் நடக்காது.
நடு.
இப்ப அக்கி அக்கினிக்கு எப்படி செய்யற? அக்கினி கோயில ஜாகம் வச்சு ஜாகம் செய்யணும். என்ன ஜாகம் தெரியும் உங்களுக்கு?
ஆம்.
கோயில்ல போய் பார்த்திருப்பீர்கள். அதுகளெல்லாம் நடக்காது. அப்ப அதெல்லாம் யாருக்கு நடக்கிறது? தேவர்களுக்கு. அப்ப தேவர்களுக்குரிய பூசைகளும் நடக்காது.
தேவர்.
மற்றது சிறப்பு பூசைகள், திருவிழா போன்ற அந்த திரு இதுகள் நடக்காது. வழமையா நடக்கிற காலம் மத்தியான பின்னேரம் நடக்கும் இல்ல கோயில்ல சாதாரண பூசை, நித்திய பூசைன்னு சொல்றது, அந்த பூசைகளும் நடக்காது.
ஆம்.
எப்ப நடக்காது? மழை
பெய்யாட்டில்.
பெய்யாட்டி. ஏன் மழை பெய்யாட்டி நடக்காதுன்னு நீங்க கேட்கல? ஏன் நடக்காது?
அஹ் அவங்க சொல்லுவாங்க, மழை வந்தா அஹ், இது நல்ல விஷயம் என்று.
இல்ல, மழை இல்லைன்னு சொன்னாலம்மா உங்களுக்கு சாப்பாடு சரியோ? அப்ப உலகத்தில எல்லாம் என்ன நடக்கும்? பஞ்சம், பட்டினியா இருப்பினோம், வறுமையா இருப்பினோம்.
ஆம். ஆம்.
ஆக்கள் எல்லாரும்
வறுமையாக இருப்பினும்.
அருமை.
வறுமையா இருப்பினோம். வேலைகள் இருக்குமோ? இப்படி பள்ளிக்கூடங்கள் எல்லாம் போய் ஒழுங்கா படிக்க முடியுமோ?
இல்ல.
இல்லை.
இல்ல, தொழில் இருக்காது, பசியில இருப்பினோம். அப்ப சாப்பாடு தேவை என்று தேடிக்கொண்டு திரிவினமே தவிர போய் கோயில்ல போய் திருவிழாக்கள் செய்து ஆடம்பரமா வாழ உங்களுக்கு மனம் வருமோ?
இல்லை.
இல்ல.
இல்லை.
அப்ப மன அமைதியா போய் கும்பிட்டு கொண்டிருக்க முடியுமோ? எங்களுக்கு கஷ்டம், சாப்பிட இல்லை என்றால் உடம்பெல்லாம் வருத்தமா இருக்கு, சாப்பிட இல்லை, தன் குளிக்க இல்லை, ஒன்றுமே செய்ய இல்லைன்னா போய் நிம்மதியா கோயிலுக்கு கும்பிடலாமா? இல்ல.
இல்லை.
அப்ப அதால நடக்காது. சரி, நாங்கள் மன அமைதியா திருப்தியா இருக்கைக்குள்ளதானே கடவுளுக்கு போய் நாங்க போய் கும்பிடுவோம். நாங்கள் நோய் வாய்ப்பட்டிருந்தா போய் கோயில்ல போய் கும்பிடுவோமோ? இல்லை,
இல்லை.
இல்லை.
இல்லையோ? அப்ப எங்களுக்கு பசி துன்பமா இருந்தால் நாங்கள் போய் வழிபாடு உண்டு செய்யும்.
செய்ய மாட்டோம்.
அப்ப பாருங்க, எத்தனை பிரச்சனை இருக்குன்ற மழை இல்லாட்டி. அப்ப ஒவ்வொன்று ஒன்றா சொல்லப்படுது இந்த பொருள். இது இந்த அதிகாரம் முக்கியமான அதிகாரம் உங்களோட வாழ்க்கைக்கு. இதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிறத தானே சொல்லப்படுது. இதை நாங்கள் இப்படி சொல்றதால உங்களுக்கு மைண்டில் ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது ஒரு ஞாபகத்துல வரும் இல்லையோ?
ஆம்.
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 ஆஹ் அப்ப இது ரெண்டும் தான் இந்த குறள். அப்ப முதலாவது என்ன குறள் சொன்னது? தான் எடுத்த தண்ணிய கடல்ல இருந்து தான் எடுத்த தண்ணியை அந்த கடலுக்கே திருப்பி கொடுக்காமல் விட்டால் அந்த கடலுமே
வாடிவிடும்.
வாடி போயிடும்.
வற்றி போயிடும்.
வற்றி போகும்.
சரியோ? வற்றி போயிடும். வற்றி எல்லாம் போச்சுடா, தண்ணி வற்றி போச்சு. நில உலகத்தில ஒரு புல் பூண்டு ஒன்றும் இல்லை. அப்ப அப்படி இருக்க எந்த உயிரினங்களும் வாழாது. அப்படி இருக்க கோயில்ல ஸ்பெஷலா போய் நாங்கள் பூஜை செய்வோமோ?
இல்லை.
இல்லை.
இல்லை, அதுக்குமே நடக்காது. பூசை பூசணை ஒன்றும் நடக்காது, வழிபாடு நடக்காது. வழிபாடு நடக்காட்டில் பிறகு என்ன நடக்கும் என்று அடுத்தடுத்த குறள்ல சொல்லுவோம்.
ஆம்.
ஏன் கோயில்ல போய் கும்பிட்டு நீங்கள் ஒழுங்கா இருக்காட்டி நீங்க நல்ல பிள்ளையா இருப்பீங்களோ, ஒழுக்கம் கெட்டுப்போ. ஏன் களவுகள் கொள்ளைகள் ஆக்களோட சண்டையெல்லாம் வரும். கோயில்ல போய் கும்பிட்டு கோயில்ல இப்ப ஒரு ஆன்மீகம் படிக்கிறதெல்லாம் நோ, நாங்க மற்ற வேலைக்கு துன்பம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மை உங்களுக்கு வரமில்லை கூட இல்லையோ?
ஆம்.
இப்ப உங்களுக்கு தெரிஞ்சாலும் சில ஆளா அவ பேசி போட்டு போவோம்னு நினைப்பீங்கள். ஆனா நாங்கள் இப்படி கோயில போய் படிச்சா நோ கடவுள் எங்களுக்கு தண்டனை தந்துடுவாருன்னு கூட நீங்கள் ஆக்களுக்கு தூ தீமை உண்டும்
கூடாது.
செய்யக்கூடாது.
செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டோம்.
மாட்டோம்.
பயம் எங்களுக்கு. கோயில போய் கும்பிடுறபடியால் எங்களுக்கு அந்த இது கர்மான்னு சொல்லி நாங்க செய்யற வினை எங்களுக்கு திருப்பி எங்களுக்கு துன்பம் தருமான்னு செய்ய மாட்டோம். அது உங்களுக்கு எப்படி தெரியும்? கோயில்ல போய் கோயில் சமயங்கள் படிச்சதால உங்களுக்கு தெரியும் இல்லையோ?
ஓம்.
ஆம்.
ஆம்.
ஆனபடியா அதுகள் இல்லையெண்டா இப்ப இந்த ஆக்கள் பாவங்கள் செய்ய தொடங்கி உலகத்துல புற அது அடுத்த குரல்ல சொல்லுவேன் சண்டையும் அதுவும் இதுவும் தான் வரும். சரியோ?
ஆம்.
ஓம்.
அது பிறகு சொல்றேன். அப்ப இப்ப என்ன இதுவரையும் என்ன சொல்லியிருக்கு? தான் எடுத்த தண்ணியை கடலுக்கு கொடுக்காட்டி கடலுமே வற்றி போடும். எங்களை சூழ தண்ணி கணக்கு இருக்குன்னு முதல் சொன்னாங்க, அந்த கடல் கூடி வற்றி போடும். அடுத்தது என்ன சொல்லப்படுது?
அ ஸ்- சிறப்பு பூஜைகளும் தேவர்களுக்கு செய்யும் பூ செய்யும் பூஜைகளும் வலு அ,
நித்திய நித்திய பூஜைகளும்
நித்திய பூஜைகளும் நடக்காது மழை இல்லாட்டில்.
ஆஹ் அதாவது மொத்தத்தில கடவுள் வழிபாடு இருக்காது. கடவுள் வழிபாடு இல்லை என்றால் எங்களோட மனசு பண்படாது.
ஆம்.
நாங்களும் இது மிருகங்களை போலதான் வாழுவோம், ஆடு மாடு பூனையை போலதான் வாழ்வோம். உங்களுக்கு அதை என்னது எங்களுக்கு இந்த ஆறாவது அறிவை தப்பு பகுத்தறிவு.
மிரம் உரு-
பகுத்தறிவு என்ன? இந்த பகுத்தறிவை கொண்டு நல்லதை கெட்டதை அறிகிறோம்.
ம்,
இப்ப நல்லதை எங்களுக்கு அறிவிக்கிறது தான் இந்த சமயங்கள் சம்பந்தமான விஷயம். வழிபாடுகள் தான் எங்களுக்கு நல்ல விஷயங்களை
சொல்லிக் கொடுக்கிறது
சொல்லித்தாரு. அப்ப அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு தெரியாமல்
இருக்கும்.
இருக்கும்.
இருக்கும்.